அதிமுகவை விழுங்குவதே பாஜகவின் நோக்கம், திருமாவளவன் விமர்சனம். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் திருச்சி பயணத்திற்கு முன்னதாக கருத்து தெரிவித்தார். அப்போது அவர் கூறியது, அதிமுக கூட்டணியை பாஜகவே முழுமையாக வழிநடத்தி வருகிறது. அதிமுக அமைதியாக பின்தொடர்கிறது. தமிழ்நாட்டில் பாஜகவின் ஆதிக்கம் ஏற்படுவது ஏற்க முடியாத ஒன்று. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சமூக நீதிக்கான போராட்டங்கள் தொடர்ந்து ஒலித்து வரும் இந்த மண்ணில் அந்த கட்சி நிலை பெற முடியாது. பாஜகவின் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுகவை சேர்ந்தவரே. அவரை அந்த பதவிக்கு தேர்ந்தெடுத்ததே ஒரு திட்டத்தின் பகுதியாகத்தான் தெரிகிறது. அதிமுகவை முழுமையாக கட்டுப்படுத்தி விழுங்குவதே பாஜகவின் உடனடி நோக்கம். இதை அதிமுக எப்போது உணரப்போகிறது? இன்னும் அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் உள்ள ஒரு முன்னாள் ஆட்சி செய்த கட்சி இப்படி தாழ்வாக நடக்க வேண்டியதில்லை. பாஜகவுடன் கூட்டாக செயல்படும் சங் பரிவார் அமைப்புகள் முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியாரையும் அண்ணாவையும் தவறாக சித்தரித்தன. அவ்வாறான அமைப்புகளுடன் அதிமுக பயணிப்பது அரசியல் தற்கொலைக்கு ஒப்பானது. பாமக திமுகவுடன் கூட்டணி குறித்து பேச்சு நடப்பதாக நீங்கள் கேட்கும் கேள்வி யூகமே. அது நடந்தால் பின்னர் பார்த்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தேர்தலில் பாமகவும் நாங்களும் திமுக கூட்டணியில் இருந்தோம். ஆனால் பாமகவின் செயல்களால் நாங்கள் பல தவறான புகார்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்பட்டது. பெரியார் குறித்து அவதூறு விளம்பர வீடியோ வெளியான போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டியது அவசியம். அவர் இதுவரை எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்றால் உண்மையில் பெரியாரை அவர் மதிக்கிறாரா இல்லையா என்பது சந்தேகத்திற்குரியது என திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.